ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வாரம் mahanadhi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். காவேரி வந்து விஜய்கிட்ட கெஞ்சிக்கிட்டே இருக்காங்க, என் இப்படி எங்கள் அம்மாவெல்லாம் வீடு காலி பண்ண சொல்லாதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவங்க இருக்கிறதுனால தான் எனக்கும் கொஞ்சம் பக்கத்தில் அவங்கள பார்த்துட்ருக்கேன், அவங்களும் போயிட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு பேசி பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் காரில் ஒன்றா போய்கிட்டு இருக்காங்க ஆஃபீஸ்க்கு. அதோட விஜய் சொல்கிறாரு, சரி நானும் மறந்துட்டேன் எல்லாத்தையும், உனக்காக இந்த தடவை மட்டும் இது பண்ணுறேன், உங்கள் அக்காட்ட நீ சொல்லு ஃபஸ்ட்டு, அவங்க ஏன் அப்படி நடந்துக்கிறாங்க, பெரியவங்க கூட பார்க்க மாட்றாங்கன்னு சொல்கிறாரு. அதோட எனக்காக இதை மட்டும் பண்ணுங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அழுக ஆரம்பிக்கவும் விஜயால் தாங்கவே முடியலை. விஜய் வந்து ஒரு மாதிரி ஆயிடுறாரு. சரி விடு, நான் அப்படி சொல்லலை, நான் சித்திகிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. ஆனால் கங்கா அங்கிட்டு நம்ம கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்கவே கூடாது, வேறு வீடு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரன்ட்ட ரொம்பவே பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் அந்த வீட்டில் நம்ம வெக்கங்கெட்டு போய் இருக்கிறதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதோட காவேரி போய் கங்கா வீட்டில் பேசுகிறாங்க. ஆனால் கங்கா வந்து கேட்குற மாதிரி இல்லை. என்ன நீ ரொம்ப பணக்காரின்னு ஆடுறியா, உன் வீட்டுக்காரவங்க சொன்னால் நான் கேட்கணுமா, போக சொன்னால் போகணும், இருக்க சொன்னால் நாங்கள் இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அவங்க அம்மா எவ்வளவோ சொல்லியும் அவங்க அம்மா பேச்சையே அவங்க கேட்கல. கண்டிப்பாக நம்ம இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, வீட்டை நம்ம ஒரு வாரத்தில் காலி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. உன்னை திருத்தவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்துடுறாங்க. காவேரி வந்தால் வீட்டில் ஒரு பெரிய ஷாக் காத்துட்ருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அஜயோட அப்பாவை பார்க்க ராகினியோட அப்பா வந்து விஜயோட வீட்டுக்கு வர்றாங்க. அதை பார்த்துட்டு காவேரிக்கு ஒன்றுமே புரியலை, எதுக்கு இவர் இங்கே வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ராகினி அப்பா வந்து அஜய்க்கு வந்து ராகினியை வந்து பேசி முடிக்கிறதுக்காக வர்றாங்க. ராகினிக்கு வந்து அஜய் ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்ம வந்து ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறதுக்காக வர்றாரு. உள்ளே வந்து இதை பற்றி பேசுகிறாரு. அதை கேட்டுட்டு அஜயோட அப்பாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியலை. ஏன்னா இவர் வந்து ரொம்பவே பணக்காரர் இல்லையா, அதனால் இவருக்கு கையிலே பிடிக்க முடியலை. அதோட கிடந்து குதி குதின்னு குதிக்கிறாரு. நாம் அஜய்க்கு வந்து ஒரு நல்ல லைஃப் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அவருக்கு எல்லாமே டீலாம் போட்டு கொடுக்குறாங்க. எல்லோரும் நல்லா பேசி சரி நல்லபடியாக ஒரு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை அனுப்பி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தாத்தா எல்லோரும் அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுறாங்க. திடீர்னு பார்த்தா அஜயோட அப்பாவுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அதை பார்த்துட்டு காவேரி முழிக்கிறாங்க. ஏன்னா வந்த உடனே இவர் ரொம்ப பதட்டமாகறாரு. என்ன அப்படி அந்த உடனே நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா வந்து கிளம்புறாரு கார் எடுத்துகிட்டு. இவர் என்ன இவ்வளோ பதட்டமாக இப்படி ஓடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சரி இவர் பக்கம் இவர் பின்னாடியே ஃபாலோ பண்ணி போவோம்னு சொல்லிட்டு காவேரி ஃபாலோ பண்ணி போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுக்குள்ளே போகிறாங்க. அங்கே ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோன்னே அங்கே வேலைக்காரவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, இன்றைக்கி ரொம்ப கத்துறாங்க, ஒன்றுமே எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இன்ஜெக்ஷன்லாம் போட்டிங்களா, டேப்லெட்லாம் கொடுத்தீங்களான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ப அதெல்லாம் கொடுத்தாச்சு, ஆனால் கொடுத்துமே அவங்க வந்து சைலண்ட் ஆகுற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதோட சரி நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு காசை கொடுத்து அனுப்பிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவர் போய் அந்த ஒரு கதவை ஓப்பன் பண்ணுறாரு. அங்கே பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க நல்லா ஹேர்லாம் நிறையா அப்படியே படுத்து உருண்டுட்டு கிடக்குறாங்க. அதை பார்த்துட்டு காவேரிக்கே ஷாக் ஆயிடுது. காவேரி வந்து அந்த கதவுக்குள்ளே மறைஞ்சு நின்று பார்க்குறாங்க. இது யாருன்னு தெரியல, எப்படியோ கட்டி அடித்து போட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு போன உடனே இவர் பார்க்குறாரு. என்ன ரொம்ப சந்தோஷமாக இருக்க போல், இன்றைக்கி ஓவராக கத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா கேட்குறாரு. அதுக்கு இந்த ஒரு அந்த அம்மா என்ன செய்கிறாங்க, ரொம்பவே அழுகுறாங்க. என்னைய விட்டுரு, நான் போகிறேன், என் பையனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உன் பையனை பார்க்கணுமா, உன் பையனுக்கு கல்யாணம்லாம் ஆயிடுச்சு தெரியுமா உனக்கு அப்படின்னு. அதோட என்ன சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கேட்குறாங்க. அந்த அம்மா வந்து ஆக்சுவலாக ரொம்ப வந்து ரொம்ப அடித்து போட்டு மனநலம் லைட்டாக பாதிக்கப்பட்ட மாதிரி தான் இருக்கிறாங்க. இன்ஜெக்ஷன் போட்டு போட்டு அவங்களுக்கு ரொம்பவே வந்து அப்படியே ஒரு மாதிரி இருக்காங்க. பார்க்கவே ரொம்ப பாவமாக இருக்குது. அதோட இப்படி சொல்கிறாங்க, அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனால் வந்து அவன் சந்தோஷமாக இருக்கவே மாட்டான். அவன் என்றைக்கு என் பேரில் சொத்தையெல்லாம் எழுதி வைக்கிறானோ அப்போ தான் அவன் பையனால் சந்தோஷமாக இருக்க முடியும். அவன் ஏற்கனவே லவ் பண்ணுற பொண்ணையும் நான் அடித்து துரத்திட்டேன், அதுக்கப்புறமா தான் அவன் அடங்குவான்னு பார்த்தா திரும்ப ஒருத்தியை கல்யாணம் பண்ணிட்டு வந்து வச்சுருக்கான். இது இது பத்தாதுன்னு உங்கள் அப்பா அவளுக்கும் சேர்த்து சொத்தை எழுதி வச்சுட்டு இருக்காரு. அவளை என்றைக்கு நான் ஒழிச்சு தள்ளிட்டு அந்த சொத்தையெல்லாம் நான் இது பண்ணுறது, இப்படி ஒவ்வொரு ஆளாக வந்துக்கிட்டே இருந்தால் நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா சொல்கிறாரு. என் பையனை விட்டுரு, நீ என்ன வே என்ன வேணாலும் செஞ்சுக்க, ஆனால் என் பையனை மட்டும் விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அந்த அம்மா. அதோட பார்த்திங்கன்னா காவேரிக்கு ஒன்றுமே புரியலை என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதோட அஜய் அஜயோட அப்பா சொல்கிறாரு, விஜய் விஜய் என்னைக்கு சொத்தை எல்லாத்தையும் எனக்கு எழுதி தர்றானோ அப்போ தான் அவனை நான் விடுவேன் சும்மா அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா சொல்கிறாங்க. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, அந்த சொத்தையெல்லாம் உனக்கே நாங்கள் எழுதி தந்துடுறோம், என்னைய மட்டும் விட்டுரு, நான் என் கடைசி காலத்தையாவது என் பையனோட கழிக்கணும்னு நினைக்கிறேன், நீ தயவு செஞ்சு விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு காலை பிடிச்சி கெஞ்சுறாங்க. அதுக்கு அஜயோட அப்பா காலை உதறி விட்டுட்டு, உன் புருஷனை கொண்ட அன்னைக்குன்னே உன்னையும் கொன்றுக்கணும், உன்னை இவ்வளோ நாள் விட்டு வச்சதே தப்பு, உனக்கு ஒரு நல்ல நாள் வரட்டும், உனக்கு நல்லா செமத்தியாக பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா அப்படி சொல்லிட்டு கதவை அடைச்சி போட்டு அவர் கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேலைக்காரவங்ககிட்ட கால் பண்ணி அவளை பத்திரமா பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. காவேரி என்ன பண்ணுறாங்கன்னா, அவன் போனதுக்கப்புறம் நைஸாக கதவை போய் திறந்து அந்த அம்மாவை வெளியே கூட்டிகிட்டு வந்து கூட்டிகிட்டு வர்றாங்க. அப்போ பார்த்திங்கன்னா இவன் இவர் வந்து வெளியே எங்கேயோ போயிட்டார், அஜயோட அப்பா வெளியே போயிட்டார்.
வீட்டுக்கு வர்றாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, வீட்டுக்கு வர்றாங்க காவேரியும் அந்த அம்மாவும். கா அந்த அம்மாவை வெளியே விட்டுட்டு காவேரி மட்டும் உள்ளக்க வர்றாங்க. காவேரிக்கு அப்போ தான் புரியுது, இவங்க வந்து அப்போ விஜயோட அம்மா போல் அப்படின்னு. விஜயோட அம்மான்னு புரிஞ்சோடனேயே இவங்க கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காவேரி வந்து வீட்டுக்குள்ளே சொல்கிறா, உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் வந்து சர்ப்ரைஸ் ஒன்று கொண்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. யாருக்குமே ஒன்றுமே புரியலை. விஜய் தாத்தா எல்லாருமே முழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அம்மா உள்ளே வாங்க அப்படின்னு சொன்ன உடனே இவங்க வந்து உள்ளே வர்றாங்க. உள்ளே வந்துட்டோன்னே யாருக்குமே இவங்கள அடையாளமே தெரியல. ஏன்னா எப்படியும் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு இவங்கள பார்த்தே. இவங்க வந்து ஓடி போய் அவங்க அப்பாவை கட்டி பிடிக்கிறாங்க. கட்டி பிடிச்சதுக்கப்புறம் தான் தாத்தாவுக்கு, காவேரியோட தாத்தாவுக்கு தெரியுது இது வந்து நம்மளோட மகள் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கட்டி பிடிச்சி அழுகுறாரு. அதுக்கப்புறம் எல்லாருக்குமே தெரிய வருது. தெரிஞ்ச உடனே நம்மளோட மக தானா, அப்போ நம்ம இறந்துட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோமேன்னு சொல்லிட்டு பாட்டி எல்லாருமே அழுகுறாங்க. அப்போ விஜய் கேட்குறாங்க, யார் இவங்க, எதுக்கு எல்லாரும் அழுகுறீங்க அப்படின்னு கேட்கவும் தாத்தா சொல்கிறாரு, நீ உன்னோட அம்மாவே பார்த்ததில்லைன்னு ஃபீல் பண்ணுவியே விஜய், இவ தான் உன்னோட அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷம் தாங்க முடியலை. விஜய் அம்மா அம்மாவை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. இவ்வளோ நாள் எங்கம்மா போனீங்க என்னை விட்டுட்டுன்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. காவேரிக்கும் விஜய் அழுகுறத பார்த்துட்டு ரொம்பவே இதாயிருச்சு, அவங்களும் அழுகுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஆகுது, அவங்கள கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க விடுறாங்க. எதையுமே அவங்களால சொல்ல முடியல இந்த டைமில். நல்ல வேளை அஜயோட அப்பாவும் வரலை. கா விஜய் வந்து காவேரியை ரூம்குள்ளே இழுத்துட்டு போகிறாரு. நான் உனக்கு எப்படி நன்றி சொல்லுவேன்னே தெரியலை, என் லைஃப்பில் நீ எவ்வளவு இது பண்ணியிருந்தாலும் எனக்கு நீ இப்போ செஞ்சுருக்கிறது சாதாரண ஹெல்ப் இல்லை, நீங்கள் எப்படி அவங்கள பார்த்த, உன்னை நான் எப்படி சொல்லனே தெரியல, நான் உன்னை எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கேன், உன்னை மனுஷியாக கூட நான் இது பண்ணதில்லை, ஆனால் நீ இவ்வளவு எனக்கு நல்லது பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லை, உன்னோட எப்படி நீ இவங்களை கூட்டிகிட்டு வந்த, எப்படி உனக்கு தெரியும் அப்படி இப்படின்னு காவேரியை பேச விடாமல் அடுக்கடுக்காக கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்கார். அதோட காவேரி வந்து எதையுமே சொல்லலை. எதையுமே சொல்லாமல் இப்போ வந்து உங்களோட சித்தப்பா இருக்காங்கல்ல, அவங்க வந்து அஜய்க்கும் ராகினிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாரு, நீங்கள் அதுக்கு ஓகே சொல்லிடுங்க, அதுக்கப்புறம் தான் நான் எதுவுமே சொல்ல முடியும், அப்படியாவது ராகினி வந்து திருந்துறாளான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு விஜய் சொல்கிறாரு, ராகினி வந்து உன்னைய டார்ச்சர் பண்ணுறதுக்காக தான் அந்த வீட்டுக்குள்ளேயே வர்றா, ஆனால் நீ எதுக்காக இப்படி சொல்கிற, அதுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, எதுக்கு நீ இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் விஜய் சொல்கிறான், நீ என்னன்னு சொல்லு, எப்படி நீ அம்மாவை பார்த்த, நான் இந்த கதையை கேட்டால் நீ எதுக்கு எதை எதையோ சொல்லிகிட்ருக்க. இல்லைங்க நீங்கள் ஃபஸ்ட்டு ஓகே சொல்லுங்கள், நான் அதுக்கப்புறம் சொல்கிறேன், இது வந்து உங்களுக்கு இப்போ சொன்னால் புரியாது, நீங்கள் அம்மாவை மட்டும் பத்திரமா பார்த்துக்கங்க, ஆனால் நீங்கள் வந்து அஜய்க்கும் ராகினிக்கும் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவள் தான் ராகினி வந்து என்னைய பழி வாங்குறதுக்காக இந்த வீட்டுக்குள்ளே வர்றாள்ல, அவள் வந்து கொஞ்சமாவது திருந்தி நல்லவளாக ஆகுறாளான்னு பார்ப்போம், அஜய் வந்து நல்ல பையன்தான், அவளை உண்மையாகவே லவ் பண்ணுறான், ஆனால் நான் இப்போ உள்ள ஒரு சம்பவத்தை நான் சொன்னேன்னா நீங்கள் வந்து அந்த கல்யாணத்துக்கே ஒத்துக்கிற மாட்டீங்க, நம்ம குடும்பத்தோட நிம்மதியே போயிடும், அதனால நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஒத்துக்கிறணும், எனக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அஜய்க்கும் ராகினிக்கும் கல்யாணம் பண்ணி வைங்க, அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரிக்கு வந்து ரொம்பவே பெரிய மனசு தான். ஏன்னா இப்படி இவ்வளவு பண்ணியுமே வந்து அவங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஆனால் இதில் ஏதோ ஒரு இது ஒளிஞ்சிட்ருக்கு. காவேரி தேவையில்லாமல் வந்து இப்படி யோசிக்கவே மாட்டாங்க இல்லையா? பார்ப்போம் நம்ம போக போக இந்த சீரியலில் என்ன நடக்குதுன்னு. ராகினிக்கும் அஜய்க்கும் கல்யாணம் நடந்ததுக்கப்புறம் தான் இதில் என்ன நடக்குது, டேரக்டர் என்ன வைக்க போகிறாங்க ட்விஸ்ட்டுன்னு நம்மளுக்கு தெரியும். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு நம்மளுக்கு என்ன சே வீடியோ போட்டாலும் இனிமேல் நம்மளோட சேனலில் வரும். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பட்டனை தட்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.